புதுச்சேரியில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு லட்சிய ஜனநாயக கட்சி சார்பில் அதன் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் பரிசுகள் மற்றும் ஊக்கத்தொகை வழங்கினார். புதுச்சேரி காமராஜ் நகர் தொகுதியில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கும் விழா ஜெயராம் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் கலந்து கொண்டு தேர்வில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் மற்றும் ஊக்கத்தொகை வழங்கினார். பின்னர் மாணவர்களிடையே உரையாற்றிய ஜோஸ் சார்லஸ் மார்டின் அனைவரும் வாழ்வில் முன்னேறி நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்று வாழ்த்தினார்.
நம்மளோட தேசத்தோட முதுகெலும்பே கல்வி தான். அந்த கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து இன்னைக்கு உலகத்திலேயே நீங்க எல்லாம் பெரிய ஆளா வந்து நீங்க பிறந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் என்னைக்குமே நல்லது செய்ய வேண்டும். இன்னைக்கு நம்ம உதவுறோம். இந்த உதவி வந்து நீங்க நாளைக்கு நல்ல ஒரு நிலைமையில வந்ததுக்கப்புறம் நீங்களும் மக்களுக்கு இதே மாதிரி உதவ வேண்டும். இதோட மெயின் நோக்கமே அதுதான்.
யூடியூப் சேனல் தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க 8939888378. Email advtthanthitv@dttv.in.